வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல பொங்கல் திருவிழாவை வெற்றிகரமாக முடித்துவிட்டு பாண்டியன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் வீட்டுக்கு வந்து விட்டார்கள். வீட்டுக்கு வந்ததும் அதிக சந்தோஷத்தில் இருக்கும் பாண்டியன் கணக்கு பார்க்காமலே செலவுகளை பண்ண ஆரம்பித்து விட்டார். அத்துடன் கோமதி தனக்கு பரிசாக கிடைத்திருக்கும் கிரைண்டரை நினைத்து சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார். ஆனால் அதை பயன்படுத்த மனமில்லாமல் பத்திரமாக பாதுகாத்து பத்தோடு பதினோரு பொருளாக வைத்து விட்டார். இதனை அடுத்து பாண்டியன் வீட்டுக்கு வந்ததும் தரகரிடமிருந்து பாண்டியனுக்கு போன் வருகிறது. அதாவது பழனிவேலுவுக்கு நல்ல ஒரு சம்பந்தம் கூடி வந்திருக்கிறது. அந்த வீட்டில் எல்லா விவரத்தையும் சொல்லியாச்சு, மேற்கொண்டு விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு போய் பேசலாமா என்று கேட்கிறார். உடனே பாண்டியனும் சம்மதம் கொடுத்த நிலையில் வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்கிறார். அதற்கு பழனிவேலு முகம் வாடி போய் விட்டது. இதனை பார்த்த பாண்டியன், நீ என்ன நம்பி வந்திருக்கிறாய், கண்டிப்பா நல்ல இடத்துல உனக்கு ஏற்ற பொண்ணை நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன், என் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் கொடு என்று பாண்டியன் கேட்கிறார். அதற்கு பழனிவேலுவும் தலையாட்டிய நிலையில் பொண்ணு வீட்டுக்கு போய் பேச பாண்டியன், கோமதி, செந்தில் மற்றும் மீனா போக தயாராகி விட்டார்கள். ஆனால் இந்த நிச்சயதார்த்தம் கல்யாணம் நடக்கும் வரை கொஞ்சம் சைலண்டாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் தேவையில்லாமல் சக்திவேல் மற்றும் முத்துவேல் பிரச்சனை பண்ணுவார்கள் என்பதால் பாண்டியன் கொஞ்சம் அடங்கி விட்டார். ஆனாலும் இந்த கல்யாணம் முடியும் வரை ஏகப்பட்ட கலவரங்கள் நடக்கப் போவது உறுதியாகிவிட்டது. கடைசியில் பாண்டியன் பார்த்து வைத்த பெண்ணை பழனிவேலு தாலி கட்டப் போவதில்லை. அதற்கு எதிர்மாறாக பழனிவேலு கல்யாணம் எதிர்பார்க்காதபடி அரசியுடன் நடக்கப் போகிறது. அதுவரை ஏகப்பட்ட குளறுபடிகளும் குமரவேலு தொடர்ந்து அரசியை பின்தொடர்ந்து வருவார். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.